உடல் நலக்குறைவால் உயிரிழந்த காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான EVKS Elangovan உருவப்படத்திற்கு கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் மாலை அணிவித்து மலர் தூவி கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். ஊடகப் பிரிவு மாவட்ட செயலாளர் செந்தமிழ் செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நகர தலைவர் ரஞ்சித்குமார், பெலாந்துரை காமராஜ், மாநில தலைமை பேச்சாளர் ராஜீவ்காந்தி, வழக்கறிஞர் பழனிவேல், ராஜசேகர், இளங்கோமணி, ராஜா துரைசாமி, ஜெயகுரு, ராம்குமார், சிவக்குமார், சரத்குமார், முருகன், லோகேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர்.